சண்டை போடாவிட்டால் அவர்கள் கணவன் மனைவிகளே இல்லை. பிரச்சனைகள் இல்லாவிட்டால் அவன் மனிதன் இல்லை. கடிந்து கொள்ளாவிட்டால் அவன் கணவன் இல்லை. சண்டைகள் போடாவிட்டால் அவர்கள் கணவன் மனைவி இல்லை. அன்பை பொழியாவிட்டால் அவர்கள் பெற்றவர்கள் இல்லை. தொல்லைகள் தராவிட்டால் அவர்கள் பிள்ளைகள் இல்லை. நம்மை புரிந்து கொண்டால் அவர்கள் உறவினர்கள் இல்லை. நம்மை புரிந்து கொள்ளாவிட்டால் அவர்கள் நண்பர்கள் இல்லை. மனிதர்களை கஷ்டப்படுத்தாவிட்டால் அவர் கடவுளே இல்லை. மனைவி இருக்கும்போது அவள் அருமை தெரியாது. இருபது வயதில் அவளின் அழகும் இளமையும் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். முப்பது வயதில் அவளை தவிர அனைத்து பெண்களும் தேவதைகளாக தெரிவார்கள். ஆனால் நாற்பது வயதில் அவளது அன்பு மட்டுமே அவனுக்கு தெரியும். ஐம்பது வயதில் அவளை தவிர தன்னை யாரும் நேசிக்க மாட்டார்கள் என உணருவான். அறுபது வயதில் அவள் இல்லாத வயதில் அனைத்தையும் இழந்தவனாய் இருப்பான். எழுபது வயதில் தாய் ஆவாள், இவன் சேயாவான். இறுதியில் அவள் இல்லாத நாட்களை நரகமாக கழித்து தனிமையை வெறுத்தவனாய் இறப்பான். அவள்தான் மனைவி. இருக்கும்போதே மனைவியை நேசியுங்கள். இல்லையென்றால் கஷ்டப்படுவது நீங்கள்தான். உண்மை என்றால் ஒரு லைக் போடவும். ஏற்கனவே காயப்பட்ட பெண்களை காயப்படுத்தும் ஆண்கள். ஏழை வீடாக இருந்தாலும் தாய் வீடு தரும் நிம்மதியை யாராலும் தர முடியாது. தலைகோதும் தாயின் விரலுக்கு நிகர் உலகில் இல்லை. தொலைத்துவிட்டு தேடுகிறேன் தாயை என் கணவனுக்குள்ளே. ஆனால் இன்று வரை அது எட்டா கனியாகவே உள்ளது என வருந்தும் பெண்கள் இங்கு ஏராளம். அதனால் ஆண்களே, உங்களையே நம்பி வந்த பெண்ணை தயவு செய்து காயப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே தன் தொலைத்துவிட்ட தாயை தேடி தேடி காயப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உண்மை என்றால் ஒரு லைக் போடவும். வரதட்சணை கேட்கும் சமுதாயத்திற்கு ஒரு பெண் கொடுத்த செருப்படி பதில். ஒரு பெண்ணிடம் பிறந்த வீட்டிலிருந்து என்ன கொண்டு வந்தாய் என விசாரிக்கும் சமூகம் பிறந்த வீட்டிலிருந்து எதையெல்லாம் இழந்து வந்தாய் என விசாரிப்பதில்லை. அதை மட்டும் விசாரித்திருந்தால் கண்டிப்பாக இங்கு வரதட்சணை கொடுமை என்று ஒன்று இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. உண்மை என்றால் ஒரு லைக் போடவும்.